తెలుగులో మాట్లాడతాను, பேசலாமா? சந்தோஷம் சந்தோஷம், மனுஷ சந்தோஷம். கொல்லப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த என் அன்பிற்கும் பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் அஸ்வத் அவர்களே, அத்திமுகம் பஞ்சாயத்துமா
ಅಕ್ಕ ಕೊಂಚ ಮಾಡೋದು.
நம்ம சூளகிரி ஒன்றியத்துல உள்ளாட்சி தேர்தல் வந்துச்சுன்னா பஞ்சாயத்துக்கு தலைவர், அதே மாதிரி கவுன்சிலர் சேர்மன் ஆகிறார். பஞ்சாயத்து தலைவர் அந்த பஞ்சாயத்து மட்டும் பார்ப்பாரு. கவுன்சிலர்ன்றது வந்து வீடியோ ஆஃபீஸில் உட்காந்து அந்தந்த பகுதிக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து சொல்லி செஞ்சு கொடுக்குறது. இப்போ இந்த பகுதியில் தான் நம்ம ஒரு 30 வருஷமா இருக்குமா? 30 வருஷமா இந்த சூளகிரி யூனியன் சேர்மனே ஒரே குடும்பம். நம்ம சந்திரையா, சந்திரஜான முனிசந்திரப்பா, அவங்க அம்மையா, அவங்க துணைவியார், அவங்க புள்ள நம்ம மது என்கிற ஹேம்நாத், அவங்க மனைவி லாவண்யா, இவ்வளோ பேர் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 30 வருஷம் இருந்தாங்க. 30 வருஷமா இந்த பஞ்சாயத்துக்கு சம்பந்தப்பட்ட இந்த பஞ்சாயத்துல பிறந்தவங்க இந்த கிராமம்லாம் எப்படி வச்சிருந்துருக்கணும், எவ்வளவு நல்லா வச்சிருந்துருக்கணும். 30 வருஷமா அதிகாரத்துல இருக்கிறாங்க. தான் தான் லேதுமா, நாம இங்க குடியிருக்கிற இடத்துல எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம சுரேஷ் வந்துதான் இப்ப இதுக்கு சிமெண்ட் ரோட் போட்டு கொடுத்துருக்காரு. இப்பதான் போட்டுச்சு. பைப் ட்ரெயின் இப்பதான் போட்டுச்சு. வீட்டுக்கு தண்ணி, வீட்டு வீட்டுக்கு பைப் தண்ணி இப்பதான் கொடுத்துருக்கோம். அதை நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. அடுத்தது இப்போ இந்த ரோடு இப்போ வந்து பூஜை போட்டு இப்போ ரோடு கொடுக்குறாரு. அதே மாதிரி கரண்ட் லைட்டு பல்பு கில்பு எல்லாம் கொடுத்துருக்காரு. மாதிரி நம்மளை பார்த்து நம்ம கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உதவக்கூடியவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்ம உதவக்கூடியவங்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ நல்லா உழைக்கிறார் நம்ம சுரேஷ். நிறைய செய்ய என்னெல்லாம் வந்து இருக்கும்போது நம்ம அதிகாரத்தில் இருக்கும்போது வந்து எங்க தொல்லை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு இந்த 4 வருஷத்திலே நிறைய காரியங்கள் சாத்திருக்காரு. சட்டமன்ற உறுப்பினர் நிதி அநேகமா அவருடைய வற்புறுத்தல அதிகமான நிதி அத்திமுகம் பஞ்சாயத்து தான் நான் கொடுத்துருப்பேன். அவ்வளவு தூரம். அதோடு இல்லாம கலெக்டர்கிட்ட போய் உட்காந்து இதை செஞ்சு கொடுங்க, அதை செய்யுங்க, ஸ்கூல் வாங்கி கொடுங்க, நிறைய செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்ப நம்ம கொல்லப்பள்ளி கிராமத்துக்கு இவ்வளவுதான் செஞ்சிருக்காரு. செஞ்சு கொடுத்தத நாங்களும் நம்ம எப்பயுமே மனசுல விசுவாசமா தான் இருப்போம். அதனால அந்த விசுவாசத்தை நீங்க இந்த தேர்தலில் காட்டணும். அவர் யாருக்கு சொல்றாரோ, எனக்கு சொல்ல நான் கேட்கல, அவர் யாருக்கு சொல்றாரோ நீங்க அவங்களுக்கு ஆதரிச்சு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் உங்களை என் சூஸ்தானுமா இல்லை என்ன அடிக்கடி வந்து பார்த்து అప్పుడప్పుడు నేను వస్తానమ్మా, నన్ను నువ్వు మాట్లాడతానమ్మా, తెలుసునా? సంతోషమే. నమస్తే నమస్తే.